ர.ர.ஜித்தேஷ் ராஜ், பதினொன்றாம் வகுப்பு. வெற்றியாளர்களின் மொழிகள். உன்னால் முடியாது என பலர் கூறிய வார்த்தைகளே என்னை வெற்றியின் பக்கம் தள்ளியது. யார்? Jackie Chan. Okay, Jackie Chan சொல்கிறார். அப்புறம் துன்பத்தை விட சிறந்த அனுபவம் எதுவும் இல்லை. ஒவ்வொரு தோல்வியும் மனவேதனையும் இழப்பும் அடுத்த முறை உங்கள் செயல்திறனை மேம்படுத்துவதற்கான பாடத்தை கற்றுத்தரும். யார் சொல்கிறாங்க? மல்கம் எக்ஸ் சொல்கிறாங்க. அப்புறம் பேச்சில் துணிவு, செயலில் விரைவான தொடக்கம், செயலை செய்து முடிப்பதில் மன வலிமை இருந்தால் நீங்கள் நிச்சயம் வெற்றியாளர் தான். யார் சொல்கிறாங்க? சரோஜினி நாயுடு. ம் தம்பி ரொம்ப அழகாக ஒரு மூன்று அற்புதமான வெற்றியாளர்களின் விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி ஆமாம் அன்புள்ளவர்களே, ஆமாம் பார்த்தோம் நம்ம புத்தகம், இன்னும் மாணவர் ஸ்பெஷல் இது போன்ற விஷயங்களை பார்த்தோம். ஆமாம், தாத்தா அடிக்கடி சொல்லுவேன், பேப்பர் படிங்க, நியூஸ் தெரிஞ்சுங்க, அக்கம் பக்கத்தில் நடக்கிற விஷயத்தை அறிந்து கொண்டே இருங்க. ஆமாம், செய்தி வாசிக்கக்கூடியவர்கள் இந்த உலகத்தை அறிந்து உள்ளங்கையில் உலகத்தை வைத்திருப்பவர்கள் என்று பொருள்படும். ஆமாம், எங்கே குவாட்ரு ஓசியில் கொடுக்குறான், ஓசியில் டீ குடிக்கலாம், ஓசியில் கடலை போடலாம், ஊரை சுற்றலாம், அப்பா அம்மாவை ஏமாற்றலாம், படிக்கிறேன்னு சொல்லிட்டு பாவம் அவர் மாடு மேய்க்கு மாடு மேய்ச்சி வச்சுருந்த காசை எடுத்துகிட்டு போய் ஒயின் ஷாப்பில் குடிச்சிட்டு அஞ்சு ரூபா கொடுத்து கிளாஸ் வாங்க முடியாமல் கீழே கிடக்கிற கிளாஸ் எல்லாம் எடுத்து பொறுக்கி அங்கே ரவை ரவை நம்ம கிடக்குற அந்த அந்த வாட்டர் பேக்கெட்டு, வாட்ரு பை இதெல்லாம் எடுத்து அதை ஊற்றி குடிச்சிட்டு வாந்தி எடுத்துன்னு கிடக்கிற பிள்ளைங்கள ஒயின் ஷாப்பில் தினம் தினம் தமிழ்நாடு முழுக்க இல்லை உலகம் முழுக்க பார்க்க முடிகிறது. இதெல்லாம் தவறுங்க தம்பி, இதெல்லாம் தவறு. உன்னுடைய உலகம் அப்பா இது. உலகத்தை வழி தாங்க வேண்டியது, வழி நடத்த வேண்டியது, தோளில் சுமக்க வேண்டியது நீங்கள் தானப்பா. நீ ஏன் இப்படி குடிச்சிட்டு ரோட்டில் வாந்தி எடுத்துருக்க இந்த உலகத்தை அப்புறம் கட்சிக்காரன் ஏமாத்தாமல் என்ன பண்ணுவான், அரசியல்வாதி ஏமாத்தாமல் என்ன பண்ணுவான், கார்பரேட்டு கம்பெனிக்காரன் ஏறி உன் முதுகில் மிதி மிதி மிதின்னு மிதிச்சிட்டு வரின்ற பேரில் சவுக்கால உன் முதுகில் எவ்வளோ வரி இருக்குது பார்த்தியா? உன்னை அடிச்சு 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 நாசம் பண்ணி நாசம் பண்ணி காலி பண்ணிட்டாங்கய்யா உன்னை. ஐயோ தம்பிங்களா, நாளைக்கு நீ கல்யாணம் கட்டி உன் பிள்ளைங்களும் இதே மாதிரி ரோட்டில் பிச்சை எடுக்க விட போறியா? ஒழுங்காக இந்த சமுதாயத்தை திருத்து. இந்த உலகம் உன் உலகம். இந்த உலகத்தை உன் தோள் மேலே சுமக்கணும்னா இப்போது இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் ஒழிக்கணும்னா அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை ஒழுங்காக எடு, குடிக்காத.